அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதனை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இங்கே அதில் இடம்பெற்றால் பெரிய வீடியோவாக ஆகிவிடும் என்பதனால் இங்கே சில தகவல்கள். அது சிரியாவை பற்றியது. சிரியாவில் ஒரு ஆயிரம் பேரை இந்த ஹெச்டிஎஸ் குரூப்பு கொலை செய்து விட்டதாக ஒரு தகவல். அது எல்லோருக்குமே மன வருத்தத்தை தந்திருக்கிறது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட ஏன் உங்கள் ஆட்கள் இப்படி சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது குறித்து சிரியாவில் நடப்பது என்ன என்பதை குறித்து வைகறை வெளிச்சம் இதழில் ரெண்டு மிகப்பெரிய கட்டுரைகளை வெளியிட்டு விட்டோம். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் சிரியாவுக்குள்ளால் என்ன நடக்கிறது என்று நான் திருச்சியிலே பேசிய உரை, திருப்பூரிலே பேசிய உரை நமது காணொலியில் இருக்கிறது. அதை பாருங்கள், அதனுடைய அந்தரங்கங்கள் தெரியும். இப்பொழுது சில கேள்விகளை நாம் மக்கள் மன்றத்தில் வைத்தாக வேண்டும். சாதாரணமாக நமக்கு நம்மை கிண்டல் செய்பவர்களையும், முஸ்லீம்கள் இப்படி அடித்து கொண்டு சாகுறார்கள் என்று கிண்டல் செய்பவர்களையும், உண்மையிலே அனுதாபப்படுபவர்களுக்கும் முன்னால், இது ரமலான் மாதம் முஸ்லீம்களுக்கு. இந்த மாதத்தை அடைந்தவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள், எந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு புண்ணியத்தை அள்ளி கொட்டும் மாதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருக்கிறார்கள். இப்போ கொல்றவனும் கொல்லப்படுவனும் இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிமைகள் தான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் தடுக்கப்பட்ட மாதம் சண்டைக்கு போவாதங்க, யாராவது சண்டைக்கு வந்தால் நாங்கள் நோன்பு இருக்கிறோம் என்று சொல்லிவிடுங்கள். சண்டைக்கு வரமாட்டேன்டா, நான் நோன்புக்கு இருக்கேன். அதன்மே அதற்கு மேலே யுத்தம் திணிக்கப்பட்டால் அது வந்து உங்கள் மீது கடமை, நீங்கள் சண்டையிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இவ்வளவும் ஒரு பக்கத்தில் வச்சுக்கிடுங்க. இது இஸ்லாத்தை பின்பற்றுகிறோம், பின்பற்றி வாழ்கிறோம் என்பவர்கள் ரமலான் மாதத்தில் கடைபிடிக்க வேண்டியது. இது இறைவன் உங்களுக்கு கடமையாக்கும் போதே நீங்கள் பயபக்தியை அடையலாம், இறையச்சத்தை அடையலாம் என்பதற்காகவே இந்த மாதம் முழுவதும் நோன்பு இதற்கு முன்னால் இருந்த சமுதாயத்துக்கும் அதனாலேயே கடமையாக்கப்பட்டது, அதுவே உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டது என்று அறிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம். அப்போ உண்மையான முஸ்லீம்கள் தங்களுக்குள்ளால் அடித்துக் கொள்ள மாட்டார்கள். ஒன்னாச்சா. ரெண்டாவது, இங்க இஸ்ரேலு வந்து ஆக்கிரமிச்சிருக்கு சிரியாவை. ஆக்கிரமிப்பு எந்த அளவுக்கு நடந்திருக்கிறது என்றால் டமாஸ்கஸ் வரை நடந்திருக்கு. தனித்தனி கா காணொலிகள் வழியாக அதை தெரிவித்திருக்கிறோம். அங்கே இருக்கின்ற ரசாயன ஆலைகள், அணுசக்தி ஆலைகள் இவையெல்லாம் இஸ்ரேல் அழித்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலே நாங்கள் சிரியாவை விட்டு வெளியே வரமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஒரு கல்லை தூக்கி கூட போடாதவர்கள் இவர்கள் சண்டையிட்டுக் கொள்ளுகிறார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமா?
பகிரங்கமான எதிரி பகிரங்கமாக அறிவித்து விட்டு வந்து இருக்கிறார். அதற்கு மேலே கோலான் ஹைட்ஸு, சிரியானுடைய கோலான் ஹைட்ஸு அதை தன்னுடைய வரைபடத்திலிருந்து விட்டுவிட்டு இப்போது இருக்கின்ற ஹெச்டிஎஸ் அரசு ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறது. சிரியால கோலான் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு தானாகவே தாரை வார்த்து தந்து விட்டதாக. அடுத்தது காசாவை எடுத்துக்கிடுங்க. காசால இது வரைக்கும் சண்டை நடங்கி இஸ்ரேலு நேரடியாக வந்து அப்பாவி மக்கள் ஐம்பதாயிரம் பேரை கொலை செய்திருக்கிறான். ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேரை ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேரை காயமடை செய்திருக்கிறான். எல்லா வீடுகளையும் இடித்து விட்டார். ஆனாலும் போராளிகள் ஒரு அப்பாவியை கூட கொலை செய்யக்கூடாது என்ற நோக்கில் தான் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா தான் ஒரு வருடமாக தொடுத்து அடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வடக்கு காஸ் வடக்கு இஸ்ரேலில் வீடுகளை இடித்தார்கள். ஆனால் ஆட்கள் அதிகமாக இறந்ததாக தகவல்கள் இல்லை. எத்தனையோ குடியிருப்புகள் இன்னைக்கு எழுபது பர்சன்ட் இடிஞ்சு போச்சு. நாங்கள் போக மாட்டோம் நார்தன் இஸ்ரேலுக்குன்னு அந்த செட்லர்ஸ் சொன்னதை நான் காணொலியில் தனியாக போட்டேன். அப்போ ஆபரேஷன் ஹைபர் என்று ஒன்றை ஏற்பாடு செய்த ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் முதல் கண்டிஷன் அப்பாவிகள் யாரும் கொலை செய்யப்படக்கூடாது. எங்கே? இஸ்ரேலில். இஸ்ரேலில் அப்பாவிகளை கொலை செய்வது நமது நேயர்கள் பலர் கொடுத்த தகவலின்படி அங்கேயும் கொஞ்சம் பேர் இறந்தாதானங்க அவன் வந்து பயப்படுவான். நீங்கள் அவங்க அப்பாவிகளை கொல்லுவான், நீங்கள் நாங்கள் இஸ்லாமிய விழுமியங்கள்னு சொல்லி வெறும் இராணுவத்தை மட்டும்தான் தாக்கிட்டு இருப்பீங்கன்னு சொன்னால் அது சரியாகலைன்னு ஆதங்கப்பட்டாங்க. அந்த ஆதங்கத்தில் நியாயம் இருக்கிறத நான் இஸ்லாம் அதை நியாயப்படுத்தவில்லை. அடுத்தது இப்படி இருக்கும்போது இங்கே ஒரு கேப்டிவ்ஸை எப்படி வச்சுருந்தாங்க? அவங்களுக்கு தண்ணி இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை, உணவு இல்லை, இப்பவும் கொடுக்க மாட்டேங்கிறான், ஒப்பந்தத்தை மீறுறான். ஆனாலும் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை எப்படி வைத்திருந்தார்கள், எப்படி ஒப்படைத்தார்கள் என்பது ஒரு பக்கம். இந்த இவ்வளவுத்தையும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி பாருங்க. இந்த சண்டை யாருடையதாக இருக்கும்? அடித்து சொல்லுகிறேன், ஏற்கனவே பல பக்கங்களை இதில் எழுதிவிட்டேன், பல உரைகளை நிகழ்த்தி விட்டேன். அடித்து சொல்லுகிறேன், இது அமெரிக்காவினுடைய சிஐயும் மொசாதுடைய வேலையாகவும் தான் இருக்கும். இதில் நீங்கள் நீங்கள் என்ன என்னோட தொடர்பு தொலைபேசியில் தொடர்பு கொண்டவர்கள், கமெண்ட் போட்டவங்க எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்து விட்டீர்கள். சிரியால இஸ்ரேலு வந்து பதினோரு புது போஸ்டை உருவாக்கி சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கேன், நான் வெளியில போக மாட்டேன்னு சொல்லுவான் சிரியால. அது அவர்கள் வேண்டியவர்களாம், சிரியா மண்ணை நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற ஜூலானியின் ஆட்கள் ஆயிரம் பேரை கொலை செய்திருப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அவர்கள் இவர்களை எல்லாம் கொலை செய்வது சிஐஏனுடைய ஏஜென்ட்டு. இதுக்கு பல ஆதாரங்கள் உண்டு. அந்த ஒரு நாள் அவர்கள் ஈராக்கில் படையெடுத்த நேரத்தில் பிளாக் வாட்டர்ஸ் என்ற ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் அங்கே அமைந்திருந்தாங்க. அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? அரபு உடைகளை போட்டு கொண்டு வந்து ஈராக் மக்களை கொலை செய்வார்கள். அந்த சீனை அப்படியே படம் எடுத்து போடுவான். பார்த்தா பாரியா அந்த மக்களை அடித்து கொண்டு சாகுகிறார்கள். அப்பொழுதுதான் நான் அந்த பிளாக் வாட்டர்ஸ் என்ன செய்து கொண்டு இருக்கிறது, அது எத்தனை கொலைகளை செய்கிறது, எத்தனை காம்ப்ளெக்ஸில் அப்பாவி அரபு மக்கள் கூடி ஈராக் மக்கள் கூடியிருக்கும் போது குண்டுகளை வைத்து வெடித்தது என்பதை ஒரு உரையாகவும் போட்டேன். அப்போ ஐநூறு மில்லியன் டாலரை அன்றைக்கு சந்தடி இல்லாமல் கொடுத்து என்ன செய்தது? இந்த சிரியாவில் உள்ள குழுக்களை அது சண்டையிட வைத்தது. நம்ம ஆட்கள்லாம் வெக்ஸ் ஆகி பேசினாங்க, நம்ம ஆட்கள் சரியில்லை, நம்ம ஆட்கள் இஸ்லாத்தை புரிஞ்சுக்கலன்னு. இது அத்தனையுமே இந்த மேல நாட்டு ஏஜெண்டுகளுடைய வேலை என்பது பின்னால் தெரிய வந்தது. அதனுடைய ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறோம். ஒரு சின்ன வீடியோவில் அதை நாம் நடத்த முடியாது. ஆகவே உங்க கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய எவிடன்ஸ், இந்த பக்கம் சிரியா இருக்கு, இந்த பக்கம் இஸ்ரேல் வந்து ஆக்கிரமித்து அடிப்படை அழிவுகளை எல்லாம் நடத்துகிறான். அவனே ஒன்றும் செய்ய மாட்டார்களாம். ஏதோ அலாவத்தி அல்லது ஆசாதுக்கு ஆட்கள் அவன் தான் விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் அடிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. அதுவும் ரமலான் மாதத்துக்கு நிச்சயமாக இல்லை. முஸ்லீம்களை பழி சொல்லாதீர்கள், நிச்சயமாக இல்லை. இது அத்தனையுமே செய்யக்கூடியது ஏஜெண்டுகள், சிஐஏனோட ஏஜெண்டுகளும் மொசாதோட ஏஜெண்டுகளும் தான். அடுத்து சாமுவேல் பி ஹண்டிங்டன் சொன்னதை நான் இந்த பதிவுகள் முழுவதும் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு குழு இருக்க வேண்டும். நாம் சொன்னால் அவர்கள் தீவிரவாத செயல்களை செய்ய வேண்டும், முஸ்லிம்கள் மீது பழியை போட வேண்டும். இப்படித்தான் நாம் இனி முஸ்லிம் சமுதாயத்தை வளர்ந்து வருகின்ற இஸ்லாமிய எழுச்சியை தடுக்க முடியும் என்று சொன்னதை நினைத்து பாருங்கள். ஆக இங்கே நடந்து கொண்டிருப்பது இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த ஜூலானியுடைய ஆட்சி, அமெரிக்கா, இஸ்ரேலு இஸ்ரேலு இவங்க காயம்பட்டால் இஸ்ரேல் ஆஸ்பத்திரியில் தான் ட்ரீட்மெண்ட்டு, இஸ்ரேலு துருக்கி ஆகியவர்களின் உருவாக்கம். ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு சில குழுக்களை விட்டு இஸ்ரேலிய ஏஜெண்டுகளும் அமெரிக்க ஏஜெண்டுகளும் தான் இந்த கொலையை செய்கிறார்கள். ஆகவே அந்த உண்மைகள் விரைவில் வெளியில வரும். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது பின்னணியில் உள்ள உண்மையில் எந்த குழுக்கள் செய்து கொண்டு இருக்கிறதுன்னு, ஏற்கனவே சிரியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு பெரிய காணொலி பதிவு செய்து போட்டிருக்கிறோம், ஒரு உரையை போட்டிருக்கிறோம். நேயர்கள் அதனை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.